மறுமை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறுமைக்கும் உலகத்துக்கும் உண்டான வேறுபாடு. இதை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் அன்றைக்குள்ள நபி தோழர்கள். அந்த செல்வத்தில் ஆயிரம் தங்க காசை பார்க்கிறார். பார்த்த உடனே மன வேதனைப்படுகிறார். எனக்கு இந்த செல்வம் வந்துருச்சே, ஒருவேளை இதன் மீது ஆர்வப்பட்டு நான் அந்த செல்வத்தை தொற்றுவனோ, என் மனைவி எடுத்துருவாளோ, நான் இதை பயன்படுத்திடுவேனோ, இதனால் என் மறுமையை நான் இழந்து விடுவேனோ. அப்போ உங்க மனைவி சொல்றாங்க, இதை நம்ம பயன்படுத்தலாமே, என்ன தப்பு? அப்போ சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, என்னோடு சில தோழர்கள் இருந்தாங்க, அவங்க இப்ப இல்லை. ஆரம்பத்தில் போர்க்களத்தில் என்னோடு கலந்து கொண்டிருந்த, ஹைபர் யுத்தத்தில், தபுக் யுத்தத்தில், ஹுனைன் யுத்தத்தில் கலந்து கொண்டிருந்த என் தோழர்களில் சிலர், அவர்கள் இப்போ எங்களோட இல்லை, அவங்களாம் சிறந்த கூலியை நோக்கி போயிட்டாங்க. அதே கூலியை நோக்கி நான் செல்ல வேண்டும் என்றால் இந்த செல்வம் என்கிட்ட இருக்கக்கூடாது. என்ன செய்யலாம்? ரெண்டு பேரும் சேர்ந்து மஷூரா செய்கிறார்கள். இந்த செல்வத்தை வேறு ஏழை மக்களுக்கு கொடுத்தரலாம் முடிவெடுத்து ஆயிரம் பொற்காசுகளையும் ஒன்றை கூட தனக்காக வேண்டி எடுத்து வைக்காமல் எல்லாவற்றையும் தர்மம் செய்தார்கள் சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.